திமுக மூத்த நிர்வாகிகள் லிஸ்ட் வச்சுக்கவா, நான் பேரு சொல்லவா?
நான் வந்து அரசாங்கம், நான் அரசாங்கம்
கொஞ்சம் சொல்லுங்க, இன்னொரு முறை சொல்லுங்க, அந்த பேர் யார சொல்லுங்க.
இல்லை, நானும் அரசாங்கம் பண்ண ஸ்பை கேமரா வச்சு யார் யார் பெட்ரூம்ல என்ன
அப்புறம் இல்ல இப்படி எல்லாம் பேசுறாரு சகோதரி.
நானே சொன்னேன், இவர் செய்யறாருன்னு சொல்லலை.
என்ன டக்கு டக்குன்னு ஏதாவது மாத்துறாரு.
அதெல்லாம் செய்யாத உத்தம புத்திரங்க, உத்தம புத்திரங்க.
அண்ணாமலைக்கா டப் கொடுப்பார் போல தெரியுது. அங்க சமூகத்துல பூரா நாரி கொட்டி கிடக்குது. அதுல எவன் எந்த பக்கம் வெளியிட்டான்னு எங்களுக்கே தெரியாதுமா. நாங்க ஏமா அவனுக்கு கதை கேட்குது, எங்களுக்கு காதெல்லாம் கருகிற மாதிரி இருக்குதுமா.
சிவாவுக்கு தெரியாதுமா,
அவனுக்கு பொம்பளைங்கள நார்மலா பேசுறானுங்க, அசியாசியமா பேசுறானுங்கம்மா. அந்த கரை மூச்சுக்கதை நானாமா காதுல கேட்கணும்.
சிவாவுக்கு தெரியாதுமா, ஆனா திமுக காரனுக்கு தெரியுமா?
எப்படிங்க தெரியும் இவன் எங்க போய் படுக்கிறான்னு திமுக எப்படி சார் தெரியும்?
சிவா தேவையெல்லாம்
நீங்க சொல்லுங்க சார் நியாயத்தை. இவருக்கு இதான் வேலையா மறிக்கிறார் பாருங்க. சரி, இவ்வளோ பேசக்கூடிய திமுக தான் தமிழ்நாடு காவல்துறை இவ்வளோ பொங்கி எழக்கூடிய அன்பு சகோதரரை பார்த்து கேட்கிறேன்னு, இதே வெளியேறுது திருச்சி சூர்யா. நீங்க ஒரு பலமா வழக்கினர் கட்டமைப்பு வச்சிருக்கிறேன் நாம் தமிழர் கட்சியில, உங்களுக்கு நீங்க மாநில கட்சியா உருவெடுத்திருக்கிறீங்க. ஏன் நீங்க திருச்சி சூர்யாமல இது வரைக்கும் ஒரு புகார் கொடுத்து நடவடிக்கை எடுன்னு ஏன் சொல்லலை?
இருங்க. புகார்
அது கண்துடி புகார் கமிஷனர்ல கொடுத்தா நான் ஒத்துக்க மாட்டேன்.
சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் கொடுத்து கண் தொடை புகார் கொடுத்தாங்க.
ஆமா இல்லைங்க, இவங்க கொடுத்தது சொல்ற கமிஷனர் நான் சொல்லவே இல்லையா.
கமிஷனர் பெரிய ஆள் இல்லை.
நீங்க ஏமா முடிச்சு போறீங்க காவல்துறை எனக்கும்?
ஆ
உங்களுக்கு பிரச்சனை seeman பேசுறது இல்லையா, இல்லை சீமானுடைய அரசியலா? இது முதல்ல விளக்கிடுங்க.
இல்ல, நான் சொல்ற மாதிரி எங்களுக்கு
கரெக்ட். அது
கேளுங்க கேளுங்க, நான் இதுக்கு விளக்கம் சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
சொல்றேன் சார், நானே சொல்றேன், நீங்க நானே சொல்றேன் சார்.
சீமானுடைய அரசியல் உங்களுக்கு பிரச்சனையா, அல்ல seeman பேசுவது உங்களுக்கு பிரச்சனையா?
அதான் சார், எங்களுக்கு seeman இருப்பதுனாலோ அல்லது மற்ற எந்த கோமான் இருப்பதுனோ ஒரு பிரச்சனையும் அல்ல. மக்களுக்கு நீங்கள் பிரச்சனை இருக்காதீர்கள், அதான் எங்களுக்கு பிரச்சனை.
எந்த மக்கள் வந்து அவங்க பிரச்சனையா இருக்காங்கன்னு சொன்னாங்க?
எந்த மக்களுக்கு இதுவரைக்கும் உண்மையா உங்க குரல் கொடுத்து வெற்றி பெற்று இருக்கிறாங்க?
எந்த மக்களுக்கு நீங்க உண்மையா குரல் கொடுத்திருக்கீங்க?
இப்போது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை எந்த வகையில் மக்களுக்கு குறைச்சலாக இருக்கிறது, அல்லது உங்களுக்கு எந்த வகையில் துரோகம் செய்திருக்க சொல்லுங்க.
என்னன்னா சொல்லொன்னு செயல் ஒன்றா இருக்கு. செங்கலை தூக்கிட்டு தெரு தெருவா சுத்துறீங்க, அந்த செங்கலை எடுத்துட்டு பிரதமர் கிட்ட மட்டும் திமுகவினுடைய சாதனைகள், திமுகவினுடைய மக்கள்
ஆமா, இல்லையே, நான் என்ன கேட்கிறேன், விவாதத்தை ஒரு அமைச்சர் வீட்டில் வச்சுலாம் கேமரா எடுத்துன்னு கூப்பிட்டு ஒரு மணி நேரம் ஆகுது.
அமைச்சர் வீட்டுல அலோ பண்ணுவாங்களா?
நான் கூப்பிட்டு போறோமா? ஆனா இவர் தவறை நீ காட்டணும், ஆதாரம் காட்டணும்.
சார், அவர் கூட்டு போறாரு.
என்ன ஆதாரத்தை?
இப்ப நீங்க சொன்னீங்க திமுக மூத்த நிர்வாகிகள் லிஸ்ட் வச்சுக்கவா, நான் பேரு சொல்லவா?
நான் வந்து அரசாங்கம், நான் அரசாங்கம்
கொஞ்சம் சொல்லுங்க, இன்னொரு முறை சொல்லுங்க, அந்த பேர் யார சொல்லுங்க.
இல்லை, நானும் அரசாங்கம் பண்ண ஸ்பை கேமரா வச்சு யார் யார் பெட்ரூம்ல என்ன நடக்குது நான் இருக்கிறேன்னு சொல்லியே இல்லை.
அப்புறம் இல்லாத குற்றச்சாட்டு எதுக்கு இருக்குதுன்னு நீங்க சொன்னீங்க?
அதுக்கெல்லாம் சரி வராத ஆள் ஒருத்தரை சொல்லுங்கன்னு நான் சொன்னேன்.
என்ன இப்படிலாம் பேசுறாருங்க சகோதரி?
நானே சொன்னேன், இவர் செய்யறாருன்னு சொல்லலை.
என்ன டக்கு டக்குன்னு ஏதாவது மாத்துறாரு.
அதெல்லாம் செய்யாத உத்தம புத்திரங்க, உத்தம புத்திரங்க.
என்ன அண்ணாமலைக்கா டப் கொடுப்பார் போல தெரியுது அவரு.
அண்ணாமலைக்கு டஃப் கொடு.
அண்ணாமலைக்கா டப் கொடுப்பார். அவன் தான் காலையில ஒரு வார்த்தை, மதியம் ஒரு வார்த்தை, மாலையில ஒரு வார்த்தை, இரவு தூங்கும் போது ஒரு வார்த்தை, காலைல பல்லு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை பொய்யா பேசுறாரு அண்ணாமலை தான்.
இப்ப எதுக்கு அண்ணாமலை அவர்கள்?
அவருக்கே டப் கொடுப்பார் போலயே.
அந்த அண்ணாமலை பொய்யா பேசுற அண்ணாமலை ஒரே ஒரு மிரட்டு.
நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். நீங்க தான் சொன்னீங்க மூத்த நிர்வாகி நான் சொல்லட்டுமா சொன்னாரா இல்லையா?
அதாங்க
அதுதான் கேமரா எத்தனை வாங்க போலாம் நான் கூப்பிட்டுனா இல்லைங்களா?
நான் என்ன சொல்றேன், கேமரா எடுத்துட்டு போனா அவங்க என்ன ரெடியாக இருப்பாங்க?
ஏங்க நீங்க பேர் சொல்லுங்க, நான் ரெடி பண்றேன்.
என்ன அவங்க அவங்க கள்ள உறவுல இருக்கிறது நீங்க ரெடி பண்ணுவீங்களா?
எந்த நிர்வாகி தவறு பண்ண சொல்லுங்க. ஏங்க நீங்க சொல்லுங்க. இல்ல எப்படி சொல்ல முடியும்? ஆக இது மிகப்பெரிய சதி.
ஏங்க பொது வெளியிலேயே
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இவர்களை செய்யக்கூடிய ஒரு சதி. எங்கெல்லாம் குடித்து விட்டு உறங்கினார்கள், எங்கெல்லாம் படித்து விட்டு தூங்கினார்கள், எங்கெல்லாம் பாய விரித்தல், எங்கெல்லாம் தலைக்கணை தூக்கி கொண்டு போய் சென்றார்களோ அவர் செய்த தவறை
நான் என்ன சொல்றேன், திராவிட ஏங்க ஏங்க நான் என்ன சொல்றேன், நான் என்ன
இல்ல
மறைப்பதற்கு
சொல்றேன் திராவிட நான் என்ன சொல்றேன்
அடுத்தவங்கள பத்தி நம்மளுக்கு எதுக்கு, அவங்கள பத்தி பேச வேண்டாம், தேவையில்லைன்னு கூட இருக்கலாம்.
அதுதாங்க சொல்றேன். அந்த கரம பூச்சி கதையை நாங்க எதுவும் வெளியிடலமா.
ஆ.
அங்க சமூகத்துல பூரா நாரி கொட்டி கிடக்குது.
ம்.
அதுல எவன் எந்த பக்கம் வெளியிட்டான்னு எங்களுக்கே தெரியாதுமா. நாங்க ஏமா அவனுக்கு கதை கேட்குது, எங்களுக்கு காதெல்லாம் கருகிற மாதிரி இருக்குதுமா.
சிவாவுக்கு தெரியாதுமா,
அவனுக்கு பொம்பளைங்கள நார்மலா பேசுறானுங்க, அசியாசியமா பேசுறானுங்கம்மா. அந்த கரம் பூச்சி கதை நானாமா காதுல கேட்கணும்?
சிவாவுக்கு தெரியாதுமா, ஆனா திமுக காரனுக்கு தெரியுமா?
எப்படிங்க தெரியும்?
சிவா தேவையில்லாம்
இவன் எங்க போய் படுகிறான்னு திமுக எப்படி சார் தெரியும்? நீங்க சொல்லுங்க சார் நியாயத்தை. இவர் இதான் வேலையா மறிக்கிறார் பாருங்க.
இல்லை முறைக்கல. நான் கேட்கிற கேள்வி என்ன, நீங்க சொல்ற பதில் என்ன?
இதைதானே முதலே செஞ்சாரு.
இந்த ஆடியோ ஒரு போலீஸ் ஒருத்தனை கைது பண்ணி அவங்ககிட்ட இருந்து எடுத்து
ஏங்க ஆடியோ போலீஸ் உள்ள யாரும் இல்லைன்னு நான் பல முறை சொல்லிட்டேன். நீங்க ஏன் காவல் தெரிவிக்கிறீங்க?
இப்ப யாருதான் விட்டாப்பா இந்த ஆடியோவை?
இவனிலே போதையில விட்டானுங்கம்மா.
ம்.
ஆமா, இரவுல எவன்லாம் உட்காந்து தண்ணி அடிக்கிறானுங்களோ, எவன்லாம் இந்த பெண்களை காஜி பூச்சி அழிகிறாங்களோ, தப்பா எடுத்துக்கிறது மன்னிக்கணும். இருந்தாலும் இவர் பேசுற பெண் நான் விலக்குற கொடுத்து தான் தெரியணும். இவனுங்களா பாரு 2 மணி வரைக்கும் தூங்காம இவனுங்களா வெளியிடுறானுங்க. காலையில தூங்கி வச்சு எவனுக்கு வெளியிட்டு இவனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆள ஒருத்தன் வெளியிடுறான். இதுதான் உண்மை.
என்ன பையன் இவர் இப்படி சொல்றாரு?
அப்படிதான் சொல்லுவாரு.
ம்.
அப்படி இல்லைன்னா இருங்க இருங்க, ஆமா நான் சொல்றேன் நியாயமா.
ஏன்னா
இவர் இவ்வளவு பேசுறாருல ஐயா, இருங்க இருங்க.
ஆளுங்கட்சிக்கு தொடர்ந்து இப்போ கடந்த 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 3 இருங்க, கடந்த 3 வருஷமா வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக நிலையை எடுத்து பேசிட்டு வர்றாரு.
நான் 13 வருஷம் பேசுறேங்க, தப்பா இருந்தா கேளுங்க, நான் ஒத்துட்டு போறேன்.
சரி, 13 வருஷமா பேசிட்டு இருக்காரு. இப்போ ஆளுங்கட்சியா இருக்கு. ஆளுங்கட்சிக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து இது மாதிரி விவாதங்கள்லாம் வந்து முட்டு கொடுக்குறாப்புல. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அரசு கிட்ட வந்து என்ன பண்ணுறாரு, நிறைய பேருக்கு சீட்டெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. காலேஜ், கல்லூரி, MBBS college சீட்டெல்லாம் நல்லா காசு இல்லையா, சீட்டு வாங்கி கொடுக்குறாரு. அரசனுடைய சில பல கான்ட்ராக்டுகளை எடுக்க இல்லை இல்லை இருங்க, அரசனுடைய கான்ட்ராக்டெல்லாம் அரசனுடைய கான்ட்ராக்டெல்லாம் எடுக்கிறாரு.
உண்மைதானா ஜி சிவா? இன்னும் நிறைய லிஸ்ட் இருக்கு.
அப்புறம் வந்து அங்கங்கே டெண்டர் விடுறாங்க இல்லையா, அந்த சைக்கிள் ஸ்டாண்டு, பைக் ஸ்டாண்டுன்னு அதை எடுக்கிறாரு.
ஆமா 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 ஆமா.
எடுத்து அங்கங்கே பசங்களை வச்சு நிர்வகிக்கிறாரு. அப்படின்னும் போது அவர் வந்து திமுகவுக்கு ஆதரவான நிலையை எடுத்து பேசுவது அவரை பொறுத்தவரையிலும் சரியாக இருக்கும். ஆனால் நான் மக்கள் சார்பாக நின்று நான் இந்த கேள்வி எழுப்புறேன், இது போன்ற ஒரு கேவலமான அரசியல் திமுக பண்ணுவது இது அசிங்கமா இல்லையா? வேற எதுனா நான் என்ன சொல்கிறேன், ஆரோக்கியமான அரசியலை எடுத்து முன்னெடுத்து போங்க நீங்கள், நான் வேணாம்னு சொல்ல. இப்போ seeman வந்து திமுகவை விமர்சனம் பண்ணுறாருன்னா அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுங்க. இடும்பவன் கார்த்திக் பொது தளத்தில் வந்து திமுகவை எதிர்த்து விமர்சனம் பண்ணுறாருன்னா அவருக்கு அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அப்படி பார்த்தீங்கன்னா யாருடைய பர்சனல் லைஃப்பும் சரியா இல்லை.
சகோதரி நான் பேசட்டுங்களா உங்க அனுமதியோட?
பேசுங்க. கண்டிப்பா.
சரி, இவ்வளோ பேசக்கூடிய திமுக தான் தமிழ்நாடு காவல்துறை இவ்வளோ பொங்கி எழக்கூடிய அன்பு சகோதரரை பார்த்து கேட்குறேன்னு, இதே வெளியேறுது திருச்சி சூர்யா. நீங்க ஒரு பலமா வழக்கினர் கட்டமைப்பு வச்சிருக்கிறேன் நாம் தமிழர் கட்சியில, உங்களுக்கு நீங்க மாநில கட்சியா உருவெடுத்திருக்கிறீங்க. ஏன் நீங்க திருச்சி சூர்யாமல இது வரைக்கும் ஒரு புகார் கொடுத்து நடவடிக்கை ஏன் சொல்லலை?
இருங்க, புகார்
அது கண்துடி புகார் கமிஷனர்ல கொடுத்தா நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க நேர்மையா தமிழ்நாடு முழுவதும் உங்களுடைய ஆட்கள் இருக்கிறாங்கல்ல, நீங்க தான் மாநில கட்சியை உருவெடுத்திருக்கிறீங்களா, ஏன் எல்லா காவல் நிலையத்திலும் நீங்க புகார் கொடுக்கல?
சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்தது கண் துடைப்பு புகாராம். சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் கொடுத்தது கண் துடைப்பு புகாராம்.
ஆமா,
இது எதுக்காக புகார் கொடுத்தாங்க?
கமிஷனர் பெரிய ஆள் இல்லையா?
இல்லைங்க, இவங்க கொடுத்தது சொல்ற கமிஷனர் நான் சொல்லவே இல்லையா. நீங்க ஏமா முடிச்சு போறீங்க காவல்துறை எனக்கும்? இவங்க கொடுத்தது கண் துடைப்புக்காக. எதனால என்று சொன்னால் இந்த ஆடியோ அடுத்து சகோதரி வரமா, அதுதாம்மா, அதாவது உணர்வுபூர்வமா போய் வீரியம் கொண்டு அங்க கொடுப்பது என்பது வேறு, ஒரு ஒப்புக்கு கொடுப்பது என்பது வேறு.
இல்ல, இவங்க கொடுத்தது கண் துடைப்பாங்கன்னா கமிஷனர் ஆபீஸ்ல தானே போய் கொடுத்திருக்காங்க.
அவர் நடவடிக்கை அதாங்க நான் சொல்றேங்க, நீங்க தான் மாநில கட்சியா இருக்கிறீங்க, அப்படியே அதிபர் அமெரிக்காவுக்கு அதிபர் இன்னும் 3 மாசத்துல ஆக போறீங்க.
அப்ப ஒப்புதான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
இப்ப டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றானா அதுக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பா தான் காரணம் சொல்ல போறீங்க, அதையும் சொல்லுவார் சரியா? அப்போது நீங்க தமிழ்நாடு முழுக்க காவல்துறையில ஒரு திட்டம் மட்டும் உங்க கட்சி மேல அவதூறு பரப்புறாருன்னா நீங்க புகார் மேல புகார் கொடுக்கல? உங்களை யாரோ கைப்பிடிச்சு கட்டி வச்சிருந்தாங்களா?
அப்போ நான் என்ன சொல்றேன், புகார் மேலே புகார் கொடுத்தா தான் நீங்கள் நம்புவீங்களா?
அப்பதான் உண்மை வரும்.
இதுக்கு டொனால்ட் ட்ரம்புக்கு எல்லாம் போறீங்க?
இவர் பேசுவாரு, நீ வேணா மாமா இதை எழுதி வச்சிருக்கீங்களா?
இல்லை ஒரு
அந்த அமெரிக்கா தேர்தலில் முடிவு வந்த பிறகு பாருங்க, <laughs> நான் தான் இப்போ ஒரு 11 மணிக்கு வந்தேன், என்னுடைய எளிய பிள்ளைகள் அமெரிக்காவில் 50,000 பேர் இருக்கிறார்கள், நாம் தமிழர் கட்சி 50,000 பேர் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். அந்த 50,000 பேர் என்னுடைய பேச்சை கேட்டு வாக்களித்த காரணமாக, ஆடா ஏம்மா ஏம்மா கொஞ்ச நேரம் இருக்குமா, அந்த 50,000 பேர் வெற்றி வாக்களிக்க நான் சொல்லிய பிறகுதான் ட்ரம்ப் வெற்றி பெற்றார் அப்படின்னு ஒரு சிரிப்பை சிரிப்பார்.
ஒருவேளை இருக்கலாம், ஒருவேளை இருக்கலாம்.
நான் என்ன சொல்றேன், அரசு
இல்ல, கேட்ட கேள்விக்கு பதில் வரவே இல்ல.
எதோ பேச அமெரிக்கா.
ஏதேதோ பேசி டொனால்ட் ட்ரம்ப் வரைக்கும் போனாரு.
இப்போ நான் கூட பேசணும்னா பேசலாம்.
ஏம்மா இவ்வளவு நேரம் சொன்னது பதில் தான்மா.
ஏன்னு சொன்னா கடந்த இல்லை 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 இல்லைம்மா, நான் கூட பேசலாம்.
ஓ, நீங்க சொன்னது பதிலா?
என்ன பேசலாம்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஸ்டாலினை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு மூத்த நிர்வாகியே பேசுறாரு. இவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் முதல்வர், இந்தியாவுக்கு பிரதமர் ஆகக்கூடிய தகுதி கூட இவருக்கு இருக்குன்னு சொன்னாரு.
ம் ம்.
அது வேற. அதாவது தகுதி இருக்கிறது என்று சொல்லுவது வேற, நான் தான் அதிபர் என்று சொல்லுவது வேற.
நான் தான் அதிபர் அப்படின்னு யார் சொன்னா?
இல்ல, இவர் தான்,
எங்க
சொல்ல
இவருடைய நண்பர் தான்,
எங்க சொல்லியிருக்காரு?
சொல்லாததெல்லாம் கிளப்பிருக்காரு.
இவருடைய நண்பர் தான்.
எங்க சொல்லியிருக்காரு?
ஆமங்கரையை சாப்பிட்டவர், மயில் கீரை வறுத்து பக்கோடா போட்டவர், உங்களுடைய அருமை நண்பர் seeman தான் சொல்றாரு. நானா சொல்றேன்?
உங்களுக்கு பிரச்சனை seeman பேசுறது இல்லையா, இல்லை சீமானுடைய அரசியலா? இது முதல்ல விளக்கிடுங்க.
இல்ல, நான் சொல்ற மாதிரி எங்களுக்கு
கரெக்ட். அது சொல்லுங்க.
கேளுங்க கேளுங்க, நான் இதுக்கு விளக்கம் சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
சொல்றேன் சார், நானே சொல்றேன், நீங்க நானே சொல்றேன் சார்.
சீமானுடைய அரசியல் உங்களுக்கு பிரச்சனையா, அல்ல seeman பேசுவது உங்களுக்கு பிரச்சனையா?
அதான் சார், எங்களுக்கு seeman இருப்பதுனாலோ அல்லது மற்ற எந்த கோமான் இருப்பதுனோ ஒரு பிரச்சனையும் அல்ல. மக்களுக்கு நீங்கள் பிரச்சனை இருக்காதீர்கள், அதான் எங்களுக்கு பிரச்சனை.
எந்த மக்கள் வந்து அவங்க பிரச்சனையா இருக்காங்கன்னு சொன்னாங்க?
எந்த மக்களுக்கு இதுவரைக்கும் உண்மையா உங்க குரல் கொடுத்து வெற்றி பெற்று இருக்கிறாங்க?
எந்த மக்களுக்கு நீங்க உண்மையா குரல் கொடுத்திருக்கீங்க?
50 ஆண்டு காலத்துல இப்ப கேள்வி கேட்குறீங்க பார்த்தீங்களா, கால் மேல கால் போட்டுக்கிட்டு இந்த
ம் ம்.
இந்த உரிமையை கொடுத்து நாங்கள் தான்
பெண்மணிக்கு தைரியத்தை கொடுத்தது திக திராவிட முன்னேற்ற கழக கட்சின்னு திராவிட கட்சிகள் தான்மா,
சார் அவருக்கு கண்
இல்லை.
மறுக்க முடியுமா?
இதுக்கு என்ன சொல்றீங்க
உலகத்திலே மனித இனம் இல்லை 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 உலகத்திலே மனித இனம் கொஞ்சம் சுயமாக சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு இது இருக்குன்னா அது இவங்களால தான் சொல்லுவாங்க.
சார்? நான் கால் மேல கால் போட்டிருக்கேனா? ம்.
அதுல என்ன தவறு உங்களுக்கு? நீங்க என்ன இதுல கண்டுபிடிச்சிட்டீங்க?
இதில் இன்னொன்று என்னென்னா, இவங்க திராவிட இயக்கத்தையும் சாக்கில் இழுத்துறாரு பாருங்க. திராவிட இயக்கம் வேறு, திராவிட முன்னேற்ற கழகம் வேறு. நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைய தலைமை தான் விமர்சனம் பண்ணுறேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணா காலத்து தலைமையை நான் விமர்சனம் செய்யவில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம் ம்.
அதே மாதிரி கேளுங்க, திராவிட கழக கேளுங்க, திராவிட கழகத்தை நான் விமர்சனம் செய்ய கேளுங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் எந்த நிலையுமே விமர்சனம் வையுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை, நேர்மையாக வையுங்கள்.
இருங்க இருங்க ஜி, அவர் சொல்லி முடிக்கணும்.
இல்லை, திராவிட கழகத்தினுடைய இன்றைய நிலையை நான் விமர்சனம் பண்ணல, புரியுதுங்களா?
ம் ம்.
திராவிட கழகத்தை விமர்சனம் பண்ணல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய தலைமை தான் என்னுடைய விமர்சனம்.
கண்டிப்பா.
கடந்த கால தலைமையை நாங்கள் என்ன
அங்கதான் எனக்கு பெருத்த சந்தேகம் ஐயா. ஐயா, அங்கதான் உங்க மேல எனக்கு பெருத்த சந்தேகம். உங்களை யாரு பேச தூண்டி வச்சிருக்கிறா? யார் உங்களுக்கு இந்த அஜெண்டா கொடுத்துருக்கிறா? யார் உங்களை இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டுக்கிறா? நல்லா தானே இருந்தீங்க.
உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கூப்பிட்டு வாங்க. ஏன்டா இவ்வளோ அஜெண்டா கொடுத்து நான் பேசுறேன்னா?
இல்ல தெரியலாம், உங்ககிட்ட கேட்டுடுறேன்.
இல்லை எனக்கு தெரியல, இல்லை எனக்கு தெரியல தம்பி, நீங்கள் கூப்பிட்டு வாங்க, அவனை உட்கார வச்சு எப்பா நான் இவ்வளோ ஆதரவாக பேசுகிறேன், இதுக்கு உண்டான கூலியாச்சும் கூடுறா.
எனக்கு ஏதோ நடந்திருக்குது தெரியுது. இப்போ சகோதரி, இப்போது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை எந்த வகையில் மக்களுக்கு குறைச்சலாக இருக்கிறது, அல்லது உங்களுக்கு எந்த வகையில் துரோகம் செய்திருக்க சொல்லுங்க.
என்னன்னா சொல் ஒன்று செயல் ஒன்றா இருக்குது.
எங்க
ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலையும், எதிர்கட்சியாக இருக்கும்போது இன்னொரு நிலையாக இருக்குது. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கோ பேக் மோடின்னு சொல்லி கோஷம் போடுறீங்க. ஆளுங்கட்சியாக மாறினதுக்கப்புறம் கம்பேக் மோடின்னு கோஷம் போடுறீங்க.
நாங்களா சார் போட்டோம். மத்திய பாஜக எதிர்ப்பு நிலையில கையாண்டு பேசுறது இந்தியாவிலே முதன்மையான கட்சி, அது திமுக கட்சி. மறுக்க முடியுமா?
அப்போ ஏன் நீங்கள் வந்து பாராளுமன்ற இது ஏர்போர்ட்டில் போய் வெள்ளைக்கோடு, அதுவும் கருப்பு கோடை பிடிச்சி போனால மோடி கோச்சிக்க
எங்க 12 கலர்ல எந்த கலர் ஏத்தணுமோனா உங்களுக்கு என்னங்க ஐயா பிரச்சனை?
வெள்ளைக்கோடை போட்டு கூப்பிட்டு வரீங்க.
இல்ல இங்க பாருங்க, நிறம் என்பது வேறு.
உங்களுடைய இளைய தளபதி ஸ்டாலின்.
ஆமா, எங்களுடைய தமிழகத்தினுடைய இளம் தலைவர், தமிழகத்தினுடைய இளைய தளபதி, தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர்.
சரி,
என்ன பிரச்சனை? அவர் தான் உதய ஸ்டாலின் அவர்கள். உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? மக்கள் ஏத்துக்கிறாங்க,
தண்ணி தண்ணி குடிங்க, தொண்டை கட்டிச்சு, தொண்டை கட்டிச்சு, தொண்டை தண்ணி குடிங்க, தண்ணியை குடி தம்பி, தம்பி
மக்கள் ஏத்துக்கிறாங்க. மக்கள் ஏற்றுக்கொண்ட நபரால் தான் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்ற முடிந்தது. அவருடைய தேர்தல் பிரச்சாரம் அவரை வெற்றி கனி அடைந்திருக்கிறது.
தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிங்க.
தண்ணி குடிக்கலாம் சார், உங்களை மாதிரி தண்ணி காட்டக்கூடாது.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உண்மையான நபர்களை எல்லாம் நீங்கள் தண்ணி காட்ட நினைக்கிறீங்க, ஒரு போதும் பலிக்காது.
செங்கலை தூக்கிட்டு தெரு தெருவா சுத்துறீங்க.
ஆமா,
அந்த செங்கலை எடுத்துட்டு பிரதமர் கிட்ட மட்டும்
அதாவது ஒரு சபை நாகரிகம், அதாவது சபை நாகரிகம் இருக்கிறது, அரசியல் நாகரிகம் இருக்குது, பொது மனித ஒழுக்கு இருக்கிறது, தனி மனித ஒழுக்கு இருக்கிறது.
ஏங்க பேசுனீங்க? அங்க போய் இல்ல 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 நீங்க அங்க இல்ல இல்ல நீங்க அங்க என்ன
அதை வைத்து தான் அங்க அமர்ந்தாரு ஒழியா ஏதோ உங்களிடம் பாய் போட்டு படையல் சாப்பிடுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை.
நீங்க அங்க அந்த எங்க போய் பாய் போட்டு படுங்க.
பாஜகவிடம் பாய் போட்டுக்கொண்டு படையல் சாப்பிடுறது எங்களுக்கு விருப்பம் இல்லை. 40 தொகுதியில் நாங்கள் கூட்டணியோடு வெற்றி பெற்று இருக்கிறோம். நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டிருந்தால், மத்திய அமைச்சருக்கு இணை அமைச்சர் ஆசைப்பட்டிருந்தால் ஒரு நொடியில் நாங்கள் எப்போதும் பாஜக கூட கூட்டணி வைத்தோம். எங்களுக்கு பதவியெல்லாம் ஒரு தேவையில்லை. எங்களுக்கு கொள்கை கோட்பாடுகள் இந்த தமிழகத்தை மட்டுமல்ல இந்தியாவிற்கே மக்கள் பக்கம் நிற்க வேண்டியது எங்களுடைய கொள்கை கோட்பாடுகள்.
சிவா சிவா கொஞ்சம் பொறுமை. திமுக நாளைக்கு அவங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்னாலும் நாளைக்கு கூட்டணிக்கு ஆதரவு தயாராக இருக்கும்.
இன்னைக்கு பேசுங்க, இல்லாதது ஒன்றை நான் கற்பனைக்கு போக விரும்பல.
சிவா தயாராக இருக்க மாட்டார்.
நாளைக்கு வந்த கதை நாளைக்கு பேசலாம், இப்ப பேசுங்க.
2002இல் குஜராத்தில் நடந்த படுகொலையின் போது திமுக கூட்டணி ஆட்சியில் இருந்தது. முஸ்லிம்களுக்கு எதிரான படுகொலையின் போது
நல்ல காலம் அதோட விட்டுட்டாரு. திமுக இங்க இருந்தா 4 ட்ரெயினை பூச்சின்னு போயிட்டு அங்க 4 ட்ரெயினை கொளுத்திட்டு ஓடி வந்துட்டாங்க சொல்லாம விட்டாரு.
திமுக கூட்டணியில இருந்தது. கூட்டணி இல்லாம இருந்திருந்தா
எங்க கூட்டணி இருந்தாங்க, மேட்டினி இருந்தாங்க, இதெல்லாம் ஒரு பதிலாங்க. திமுக தமிழகத்தில் செய்த துரோகங்கள் என்ன பட்டியலிடுங்க, தவறா தான் மன்னிப்பு கேட்டு ஏந்து போய் நகர வீட்டுக்கு.
எப்படி எப்படி
திமுக தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய துரோகத்தை 4 பட்டியலிடுங்க.
அது நாம் தமிழர் கட்சி இருந்தால் நிறைய சொல்லுவான். நான் அந்த நிலைக்கு போக முடியாது. எனக்குன்னு ஒரு கொஞ்சம்
நாம் தமிழர் கட்சி இல்லைங்க, அது வாட்ஸ்அப் குழுங்க,
இல்ல, நம்ம நாம் தமிழர் கட்சியில இருக்கிற ஆளை கூட்டு வந்து நம்ம
சரிங்களா? நாம் தமிழர் கட்சி இல்லைங்க, அது ஒரு வாட்ஸ்அப் குழு.
இல்லை, அதான் நாம் தமிழர் கட்சி. நீங்கள் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் திமுக செஞ்ச துரோகங்களும் இல்லை.
இவங்க என்ன சார் பண்ணாங்க 10 வருஷம்? வெறும் வாயில தான் வடை சுட்டுன்னு இருக்கிறாங்க.
அவங்க அதிகாரத்துக்கு வரலையே.
அதிகாரம் வந்தாதான் 4 வேலையை செய்வேன்னு கேட்டா அப்புறம் வீட்டுக்கு போய் தூங்க வேண்டியது. நான் அப்படியே தெருவில் கத்தி நிற்கிறீங்க.
அதான் அரசியல் பண்றாங்க, அரசியல் பேசுறாங்க.
அதிகாரம் வருவதற்கு முன்பாக இத்தனை அவதர்களை பறிப்பு ஆளு அரசு மீதும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் நீங்கள் இந்த அளவுக்கு வன்மத்தை பறிப்பினா உங்களை வார்டு மெம்பர் தகுதியில இடத்துல தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருக்கிறாங்க.
ஏன் திமுக சிவாவுக்கு இல்லை இல்லை சிவா சிவா இல்லை சிவாவுக்கு தெரியாத, சிவாவுக்கு தெரியாத,
ஒரு வார்டு மெம்பர் ஜெயிச்சுட்டு வந்து பேசுங்களேன் சார். நாம் தமிழர் கட்சியில நீங்க ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிற ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறீங்க, ஒரு வார்டு மெம்பர் நில்லுங்க முதல்ல.
சிவாவுக்கு தெரியாதா திமுக ஆரம்ப காலத்துல என்னென்ன கிழிச்சாங்க? வாய் சொல் வீரநடி பேச
திமுக கீழ்த்ததினால்தான் இப்போதும் மக்கள் திமுக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், சரியா?
என்ன சொன்னீங்க?
திமுக கீழ்த்திருக்கிற இந்த மக்களுக்காக போராடி நாம் தமிழர் கட்சி வசூல் செய்து பேய்த்து இருக்கிறது இந்த மக்களுக்காக பேசி.
தமிழ்நாடு தனி இந்தியாவிலேருந்தே தனியா போயிடும்னு சொல்லி எல்லாம் டைலாக் விட்டுருக்கீங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா, அதை சாத்தியப்படாதுன்னு சொல்லி அப்போது அறிஞர் அண்ணா அவர்களை வாபஸ் வாங்கினாரா இல்லையா?
ஏன் வாபஸ்?
அதெல்லாம் பிரச்சனையா உங்களுக்கு?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு இல்லை இல்லை இல்லைங்கம்மா,
இல்லை, அதெல்லாம் பிரச்சனையா? திமுக செய்தனால கெட்டதை சொல்லுங்க, நான் சொல்ல வரல. இவரு போயிட்டாரு, தமிழ்நாடு தனி நாடு.
இல்லை இல்லை, இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி இப்படி பேசுது அப்படி பேசுதுன்றீங்களா? அதை விட பன்மடங்கு திமுக காரன் கேளுங்க, திமுக
நாம் தமிழர் கட்சி இப்படி அப்படி சார், சார் நாம் தமிழர் கட்சி இப்படி அப்படி பேசல, எப்படியும் பேசுவாங்க.
அதே மாதிரி எப்படியும் பேசுனது தான் திமுக ஒரு காலத்துல.
4 சொல்லுங்க, 4 சொல்லுங்க.
என்னத்து 4 40 சொல்லுவேன்.
இப்பதான் கொஞ்சம் முன்னாடி சொன்னார், கேமரா எத்தனை வாங்கினா ஒன்னும் லிஸ்ட் சொல்லலை. யாரோ மூத்த அமைச்சர் லிஸ்ட் வச்சுன்னுக்கிறேன், அவர் சொல்லவா நாரி போயிடும், நான் சொன்னா போயிடுன்னாரு. வாங்கம்மா போகலாம் கேமரா எத்தனை வீட்டுக்கு போனோன்னா அவள் தான் நின்ட்டார்.
அது 4 இல்லை தம்பி, 40 சொல்லுவேன் நான்.
அட ஒன்று சொல்லுங்க ஐயா.
இன்னைக்கு அன்னைக்கு திமுக வந்து இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஏதோ திமுகவை பற்றி அசிங்கமாக பேசுறாங்கன்னு இவங்க காங்கிரஸுக்கு எதிராக, அன்றைய காங்கிரஸ் ஆளுங்கட்சிக்கு எதிராக திமுக பேசிய பொய்க்கெல்லாம் நீங்க விளக்கம் சொல்லணும்னா முடியாது.
3 மாசம் முன்னாடி நல்லா தாங்க இருந்தாரு. ஆனா எங்க போய் வந்திருக்கிறாரு, இவருடைய அரசியல் அஜெண்டா மாறி போச்சு.
அந்த அளவுக்கு.
அதாவது கட்சியினுடைய முரண்பாடு வேறங்க, மக்கள்கிட்ட முரண்பாடா இருக்காதீங்க.
ஏங்க
நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சியில் மக்களோட முரண்பாடு.
கர்ம வீரர் காமராஜர் பிரதமர் ஆகிறதையே தடுத்த ஒரு கூட்டங்க திமுக காரங்க.
இதுவெல்லாம் 19 சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம்.
காமராஜர் அந்த திமுக தடுத்து நிறுத்திச்சு, திரு மூப்பன் அவர்கள் திமுக தடுத்து நிறுத்தி, இவங்கெல்லாம் கட்டுக்கதை சொல்ல வேண்டியதுதான்.
இல்ல, ஒரு ஆள் சொன்னா கட்டுக்கதை, எல்லாருமே சொல்லிட்டே இருந்தா எல்லாரும் சொல்லும் போதுதான் சொல்ல போறாங்க.
எல்லாரும் யாரும் சொல்லலையாம்மா, யாரும் சொல்லலையா? அண்ணன் போன்றவர்கள், அண்ணனை சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அவர்கள் தான் சொல்றாங்க.
ம்.
சரி, அப்போது அவரை தடுத்து நிறுத்து இவரை தடுத்து நிறுத்துன்னு சொன்னால் அப்போது அது உண்மை என்று சொன்னால் திமுக பிரதமர் ஆயிருக்கணும். ஆகலையே திமுக.
அதுவும் தானும் படுக்க மாட்டேன் தள்ளியும் படுக்க மாட்டேன்ற பழமொழி இருக்கு இல்லையா?
இதுவெல்லாம் அதான்.
அதுக்கு சொந்தக்காரர்கள் திமுக காரர்கள்.
அதே அரக்கு தெரியலங்க 58 அருவம் கிராமத்துல சொல்லி இருக்கிறாங்க. அது போல அறக்கவே தெரியாது, தமிழ்நாட்டு மக்களுக்கு நியாயத்தை பொறுக்கும் தெரியாத ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எது என்று சொன்னால் இந்த நாம் தமிழர் கட்சி தான்.
இல்ல
சுத்தி சுத்தி நீங்க நாம் தமிழர் கிட்ட தான் வந்து நிப்பீங்க.
நாசனா போற மக்களுக்கு நாசனா போற யோசனை கொடுப்பது எந்த கட்சின்னு சொன்னா நாம் தமிழர் கட்சின்னு சொன்னா திரும்ப திரும்ப நாம் தமிழர் கட்சி நான் பேசுறது தயங்க மாட்டேன்.
இல்ல வேற என்னை பொறுத்த மாதிரி சிவா எவ்வளவுனா பேசட்டும், கீழ்த்தரமான அநாகரிகமான அரசியலை திமுக இன்னைக்கு முன்னெடுத்திருக்கு.
ம்.
அவங்களுடைய பர்சனல் லைஃப் இல்லை, அவங்களுடைய பர்சனல் லைஃப் அந்த ஆடியோவை போலீஸ் ஒருத்தனை கைது பண்ணி அவங்க ஆடியோ ஃபோனில் இருக்கிறதெல்லாம் எடுத்து அதை வெளியிடுறது, அதை அவங்க கட்சியில விவாதிச்சுட்டான்.
என்னைக்குமா முன்னெடுத்து இருக்கிறாங்க?
seeman பேசுனது தவறா அல்லது
இப்பதான் நான் சொன்னேன், நீதிமன்றம் போங்க, காவல்துறை புகார் கொடுங்க, நீதி வெல்லுங்க.
இல்லை இடும்பாவன் கார்த்திக் பேசுனது சரியான்றதை நீங்க இதை விட்டுடுங்க.
ஏன் பொய்யா காவல்துறை மேல ஒரு புகாரு, காவல்துறை மேல தப்பா சொல்றீங்க?
அப்படி பேசுனீங்கன்னா அசிங்கத்தின் உச்சமாக தான் திமுக ஒரு காலத்துல இருந்திருக்கு. அதெல்லாம் நம்ம இப்போ பழசெல்லாம் கலரி அந்த பழைய பெண்கள் எல்லாம் மேற்கோள் காட்டி அந்த அவங்கெல்லாம் வயசானவங்க இருப்பாங்க, வயசாகி இருக்காங்க, அவங்களுடைய பேரம்பேத்தி அவங்களுக்கெல்லாம் ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்த நான் தயாராக இல்லை. நிறைய பேர் இருக்காங்க அப்படி சொல்றதுக்கு. திமுக இன்றைய தலைவர்கள் யார் யார் கூட எப்படி எப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்ற எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரே ஒரு புத்தகம் இருக்குது, முடிஞ்சால் நீங்கள் வேணா வாங்கி பாருங்கள். அதாவது கண்ணதாசன் எழுதிய புத்தகம், நல்ல புத்தகம். அந்த புத்தகம் பேர் மறந்துட்டும் பாருங்க. வனவாசம். இல்லை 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 வனவாசம்னு ஒரு புத்தகம்.
நீங்க பேச பேச அவர் மறந்து போயிட்டார்.
இல்ல இல்லம்மா, அவருக்கு உண்மை டக்குன்னு புரியாது.
வனவாசம்னு இல்லை இல்லை அந்த வனவாசம்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னு சொன்னால் இந்த ஆடியோ விஷயம்லாம் ஒன்றுமே இருக்காது. இந்த ஆடியோ விஷயத்துக்கெல்லாம் அந்த நவீன காலத்திலே என்னென்ன நடந்ததுன்றது.
அதாவது அரசியல் சார்ந்து பழக்கம் வைத்திருப்பவர்கள் யார் எப்படி வேணாலும் கருத்துல பதிவிடலாம்.
இது யாரு? கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன் எழுதிய வனவாசம் புத்தகம் படித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுவும் நீங்கள் படிக்காதீங்க,
அதே கண்ணதாசன் அவர்கள் கலைஞர் அவர்களை உயர்த்தி பேசியிருக்கிறாரு. ஏதோ ஒரு முரண்பாடு இருந்திருக்கு, மாத்தி எழுதியிருப்பார். இதுவெல்லாம் ஒரு பொருட்டல்ல.
நீங்கள் படிச்சீங்களா வனவாசம்?
அதுதாங்க நாங்க படிச்சிருக்கிறோங்க.
படிச்சீங்களா?
அதே கண்ணதாசன் அவர் கலைஞர் உயர்த்தி பிடித்து பேசியிருக்கிறார்.
இல்லை, நீங்கள் படிச்சிருந்தா நான் என்ன புத்தகம் பேர் மறந்துட்டேன்னு சொல்லும்போது நீங்கள் எடுத்து கொடுத்துருங்க.
இல்ல நீங்க என்ன புத்தகம் சொல்றீங்கன்னு தான். தமிழ்நாட்டை பல நீல புத்தகங்கள்லாம் பாஜக வெளியிட்டு இருக்கிறாங்க. அவங்களுதே அவங்க கட்சிக்காரர் அவங்களுக்காக வெளியிடுறாங்க. எவ்வளவு பெரிய வரலாறு. அதுல ஏதாவது சொல்றீங்க, பொறுத்து இருந்து பார்த்தேன் ஐயா.
அதை தான் சொல்கிறேன். இந்த நான் கேளுங்க, இன்னைக்கு இந்த ஆடியோக்களை வச்சு அரசியல் பண்ணாதீங்க.
இல்ல அதுலதான் ஏதாவது சொல்ல வரையும் பொறுத்து இருந்து பார்த்தேன்.
நீங்கள் உங்கள் தலைமை திமுக கிட்ட சொல்லுங்க, கேவலமான அரசியல்.
நாங்க பண்ணல சார். இந்த ஆடியோக்களை அரசியல் பெய்வதனால் இங்க ஒரு புரோஜனம் மண்ணாங்கட்டை யாருக்கும் கிடையாது. அவர்களாக அழிந்து பாய்ந்தவர் போய் கொண்டிருக்கிறார்கள்.
ஸோ இது எது
நாம் தமிழர் கட்சி அழிவுப்பாதை நோக்கி பயணிக்கிறது. நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரான கட்சியாக தெரிகிறது. இதை மூடி மறைப்பதற்காக திமுக மீது சேற்று வாரி பூசுகிறார். இதுதான்
அதாவது
பெண்களுக்கு ஆதரவான கட்சி நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட பிம்பம் தூள் தூளா உடைந்து கொண்டிருக்கிறது. இதை சரி கட்ட திமுக வந்து பழி போடுறீங்க.
அப்போ வெளியிட்டதில் திமுக பங்களிப்பே இல்லை.
சத்தியமா கிடையாது. காவல்துறைக்கு நீங்க சொல்ற காவல்துறை வெளியிட்டது, காவல்துறை வெளியில்லை சார், எந்த துறையும் வெளியில்லை, இல்லை.
இல்லை, திமுகவுக்கு பங்கு இருக்கா இல்லையான்னு சொல்கிறேன். நீங்கள் இல்லைன்னு சொல்கிறத விட்டுட்டு சத்தியமாக இல்லைன்னு சொன்னால் அது என்ன?
ஆமா, எத்தனை முறை இவ்வளவு நேரம் இல்லைன்னு நம்ம சொன்ன ஒத்துக்கல. அதனால இப்ப நீதி நாடுறேன்.
இல்லை, அதனால தான் எனக்கு என்ன இப்போ சந்தேகம் வருதுன்னு சொன்னால், அந்த சத்தியம்னு கூட ஒன்று சேர்க்கும்போது.
ஏன்னா இதுக்கு மேலே 100 முறை சொன்ன வெளியில்லைன்ட்டு நீ ஒத்துக்கல, 101 முறை சொல்ல தானே முடியும்.
இந்த நேர்காணலை பொறுத்தவரை யார் தண்ணி குடிக்கணும், யார் தண்ணி காட்டுறாங்கிறது விரைவில் நமக்கு தெரிய வரும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.